JJ track தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி. Apxn கிளப் ஆஃப் மில்லினியம் 24ஆம் ஆண்டு விழா அபெக்ஸ் சங்கத்தின் முறைப்படி புதிய தலைவர் தேர்வு. அபெக்ஸ் கிளப் ஆஃப் மில்லினியம் 24ஆம் ஆண்டு விழா சிறப்பு கோவை மணிமஹாலில் 12.5.2024 அன்று மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் Apxn Cheran ஆ Murugesan PDG அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆளுநர் ஜெயபால், Apxn R Prashanth தேசிய தலைவர் தேசிய கடந்த ஆண்டு பள்ளியில் +2 10th கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விருது வழங்கி பாராட்டினர். புதியதாய் இணைந்தவர்களுக்கு உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவட்ட ஆளுநர் 24-25ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் தலைவர் ஆர் ஆனந்தகுமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறப்பு விருந்தினராக திருமதி என் மாலதி தலைவர் பள்ளி மற்றும் பூங்கா விளையாட்டு கோவை மாநகராட்சி கலந்து கொண்டு தலைவர்களை பொன்னாடை போற்றி பரிசு வழங்கி கௌரவித்தனர். இப்படிக்கு கோவை செய்தியாளர் விஜயகுமார்.
புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ஆனந்தகுமார் அவர்களுக்கும் சென்ற 23ஆம் வருடம் 23 24 23 24 சென்ற வருடத்தின் பிரசிடென்ட் வந்து நெல்லையப்பசாமி மிக சிறப்பாக கொண்டு சென்றிருக்காருங்கிறது அவரோட ஆனுவல் ரிப்போர்ட் வாசிக்கும் போதே தெரிஞ்சது. இங்கே வச்சிருக்காங்க. ஒரு 23 24 நிகழ்வுகள் நடத்துறது வந்து ஒரு வருஷத்துல சாதாரண விஷயம் கிடையாது. மிக சிறப்பாக சென்ற வருடத்தை அவர் கொண்டு செலுத்தியிருக்காரு. இப்ப பொறுப்பேற்றிருக்கும் ஆனந்தகுமார் இன்னும் சிறப்பாக செயல்படுவாருன்னு நம்புறேன் நான். அதே மாதிரி இப்போ சாமிநாதன் ட்ரெஸரர், செக்ரட்டரி வந்து Suresh sir, joint secretary Pradeep என்னோட கட்சிக்காரரு, கட்சியிலையும் பொறுப்புல இருக்காரு. அதனால கூடுதல் மகிழ்ச்சி எனக்கு. ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய இளைஞர், மிக்க ஆர்வம் உள்ளவர். அபெக்ஸ் வந்து ஒரு குடும்பம் மாதிரின்னு நீங்க பேசும்போது சொன்னாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து சேரன் முருகேசன் அவர்களோட குடும்பம் தான். மனைவி இருக்காங்க, மகள் இருக்காங்க, தொகுத்து வழங்கறதுக்கு மகன் இருக்காரு, அவரும் இருக்காரு. அந்த அளவுக்கு குடும்பத்தோட ஒரு சமூக நலன் சார்ந்த விஷயங்கள்ல பொறுப்பெடுத்துக்கிறதுல அவரை வந்து யாரும் மிஞ்சவே முடியாது. ஏன்னா அவரை நீண்ட வருடங்களா எனக்கு தெரியும். ஒரு 20 வருடங்களாக தொடர்ந்து அவரை நான் பார்த்துட்டு இருக்கேன். பொது நல நோக்கோடு நிறைய விஷயங்களை செய்வாரு. பள்ளிகளுக்கு அவர் அந்த எங்க மாநகராட்சி பள்ளியோட ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, தலைமை ஆசிரியர் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி பள்ளிகளுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. பள்ளிகளுக்கு மட்டுமல்லாது நீர்மோர் வழங்குறதெல்லாம் நான் கட்சிக்காரங்க வேலையை நினைச்சிட்டு இருந்தேன். நான் அபெக்ஸ் எல்லாம் இந்த வேலையை பண்ணியிருக்கேன்னு இப்பதான் தெரியுது. ரிப்போர்ட் பார்க்கும் போது தான் தெரியுது. எங்களை விட இன்னும் கூட சிறப்பாக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. போட்டியாளராக வந்துடுவீங்களோன்னு தோணுது. நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் அபெக்ஸ் கிளப் நிறைய ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க. கடலூர், சென்னை நிறைய சொன்னாங்க. இன்னும் இருக்கிற எல்லா வருவாய் மாவட்டங்களிலும் அபெக்ஸ் கிளப் வந்து தன் கிளைகளை விரிவுபடுத்த என் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்துல. ஏன்னா சமூக செயல்பாடுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. பேசுறது ஈஸி, செய்யறது கஷ்டம். பொதுநல நோக்கோட செய்யறது வந்து பேசுறது ரொம்ப ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். செயல்படுறது வந்து செயல் வரும்போது ரொம்ப சிரமம் இருக்கும். ஒரு நாளைக்கு செய்யறது ஈஸி, 2 நாளைக்கு செய்யறது ஈஸி, ஒரு வருடம் ஃபுல்லாக அதை தொடர்ந்து கொண்டு செலுத்துறது வந்து மிக சிரமமான விஷயம். அதை அபெக்ஸ் கிளப் உறுப்பினர் வந்து மிக சிறப்பாகவே செய்றீங்க.